தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருவதிகை வீரட்டானம் ஆறு, கொப்பளித்த திருநேரிசை என்ற பெயரும் இருக்கு இதுக்கு. நாவுக்கரையர் பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, நாவுக்கரையர் இப்பதி அமர்ந்து பல திருப்பணிகள் செய்து கொண்டிருந்த நிலையில் பாடி அருளிய திருப்பதிகமாகும் இது. திருப்பாடல் தோறும் கொப்பளித்த என்னும் தொடர் சாற்றப்படுவதால் இதுக்கு வந்து அடைமொழி சேர்த்து கொப்பளித்த என்று பேசப்படுகிறது. கொப்பளித்த திருநேரிசை திருமுறை நாலு இருபத்தி நாலு, திருச்சிற்றம்பலம் பெரிய புராணத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு. இரும்பு கொப்பளித்த யானை ஈருரி போர்த்த ஈசன், கரும்பு கொப்பளித்த இன்சொல் காரிகை பாகமாக, கரும்பு கொப்பளித்த கங்கை துவலை நீர் சடையில் ஏற்ற, அரும்பு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே. இறைவன் கருத்த இரும்பை போன்ற வலிமை கொண்ட யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டவர். கரும்பஞ்சாறு அணைய இனிய மொழி பேசு உமையம்மையை பாகமாக பெற்றவர். வண்டுகள் உதிர்க்கும் தேன்மலர் போன்ற இனிய கங்கையை சடையில் கொண்டவர். மலர்களால் அமர்ந்த மாலையை சென்னியில் சூடியும் விளங்குபவர். அவரே அதிகை வீரட்டனார். கொம்பு கொப்பளித்த திங்கள் கோணல் வெண்புரையும் சூடி, வம்பு கொப்பளித்த கொன்றை வளர்சடை மேலும் வைத்து, செம்பு கொப்பளித்த மூன்றும் மதிலுடம் சுருங்க வாங்கி, அம்பு கொப்பளிக்க எய்தார் அதிகை வீரட்டனாரே. இறைவன் வளைந்த கொம்பு போன்று வளைந்துள்ள பிறைச்சந்திரனை சூடியவர். நறுமணங்கள் கமழும் கொன்றை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை நீண்டு விரிந்த சடையின் மேல் அணிபவர். செம்பினால் அமைக்கப்பெற்ற அசுரர்களின் மூன்று மதில்களையும் எரித்து சாம்பலாக்குமாறு அம்பு கொடுத்தவர். அப்பெருமான் அதிகை வீரட்டன் ஆவார். விடையும் கொப்பளித்த பாதம் விண்ணவர் பரவியேத்த, சடையும் கொப்பளித்த திங்கள் சாந்தம் வெந்நீர் பூசி, உடையும் கொப்பளித்த நாகம் உள்குவார் உள்ளதென்று அடையும் கொப்பளித்த சீரர் அதிகை வீரட்டனாரே. இறைவன் விடைமேல் அமர்ந்து அருள்பாலிப்பவர். விண்ணவரால் போற்றப்படவர். சடையில் பிறைச்சந்திரனை கொண்டவர். சாந்தம் திகழ விளங்குவதும் மனம் வீசுவதுமான திருநீற்றினை மேனியில் திருமேனியில் பூசி விளங்குபவர். அரவினை அறையில் கட்டியவர். நினைந்து போற்றும் அடியார் உள்ளத்தில் எக்காலத்தும் இருப்பவர்.
உறைபவர் அப்பெருமான் சிறப்பு மிக்க வீரட்டனரே ஆவார். கரையும் கொப்பளித்த கண்டர் காமவேல் உருவமங்க இறையும் கொப்பளித்த கண்ணனார் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார். மறையும் கொப்பளித்த நாவர் வண்டுண்டு பாடும் கொன்றை அறையும் கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே. இறைவன் ஆலகால நஞ்சனை உண்டதால் கரை கொண்ட திருநீலகண்டர். எரிக்கும் திறன் கொண்ட நெற்றிக் கண்ணால் மன்மதன் உடலை ஒரு நொடிக்குள் சாம்பலாக்குமாறு எரித்தவர். புகழ்ந்து போற்றும் மெய்யடியார்களின் இடர்களை களையும் இனியர். நான்மறைகளை ஓதும் ஓதுவர் நாவினர். வண்டுகள் தலைமுடி சூடியுள்ள கொன்றை மலர்களில் உள்ள தேனை உண்டு ரீங்காரம் செய்து தலையை சுற்றி வரும் தன்மையர். அப்பெருமான் அதிகை வீரட்டனாரே ஆவார். நீரு கொப்பளித்த மார்பர் நிழல் திகழ் மழுவென்று ஏந்தி கூறு கொப்பளித்த கோதை கோல்வலை மாதொரு பாகம் ஏறு கொப்பளித்த பாதம் இமையவர் பரவி ஏத்த ஆறு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே. இறைவன் திருவெண்ணீர் பூசிய மார்பினர். மிக்கொலி கொண்டு விளங்கும் தீக்கு படையான மழுவினை ஏந்தியவர். அழகிய கூந்தலை ஐம்பிரிவாக பிரித்து அணி செய்தும் பேரெழில் வாய்ந்த வளையல்களை அணிந்த உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். இடப ஊர்தியில் ஏறி அமர்ந்து காட்சி நல்குபவர். விண்ணவரால் போற்றி புகழப்படுபவர். பொங்கி எழும் கங்கையாற்றை தம் சென்னியில் கொண்டவரும் அவரே. அவர் அதிகை வீரட்டனாரே. வணங்கு கொப்பளித்த பாதம் வானவர் பரவியேத்த பிணங்கு கொப்பளித்த சென்னி சடையுடைய பெருமை அண்ணல். கணங்கு கொப்பளித்த கொங்கை சுரிகுழல் பாகமாக அணங்கு கொப்பளித்த மேனி அதிகை வீரட்டனாரே. இறைவன் அனைத்து தேவர்களும் பிறரும் செய்கின்ற வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தாம் ஒருவரே ஏற்கும் திருவடியினை உடையவர். விண்ணவரால் போற்றப்படுபவர். ஒன்றினோடு ஒன்று பின்னி இணைந்துள்ள சடையுடைய பெருமான் பருத்த கொங்கைகளால் மென்மைத்தன்மை கொண்ட இடையோடு கரிந்த குழலினையும் உடைய உமையை இடபாகமாக கொண்டவர். அவர் அதிகை வீரட்டனார் ஆவார். எத்தெய்வமாகவும் அத்தெய்வமாக மாதொரு பாகனாக அமைவதால் எம்மொழியிலும் மொழிந்திடும் வணக்கம் அனைத்தும் பரம்பொருளாக அவனுக்கே சென்று சேரும். சூலம் கொப்பளித்த கையர் சுடர்விடும் அழுவால் வீசி நாளும் கொப்பளித்த மார்பில் நுண்பொறி அரவம் சேர்த்து மாலும் கொப்பளித்த பாகர் வண்டும் பெண்பாடும் பண்பாடும் கொன்றை ஆலம் கொப்பளித்த கண்டத்து அதிகை வீரட்டனாரே. இறைவன் சூலத்தை கரத்தில் கொண்டவர். அதோடு சுடரொளி வீசும் மழுவினை கொண்டவர். மார்பில் முப்புரி நூலினர். படமெடுத்தாடும் அரவத்தை ஆடையாக அரையில் அணிபவர். திருமாலை ஒரு பாகத்தில் கொண்டவர் என்றும் வண்டுகள் இசைப்பாடும் கொன்றை மலர் மாலை சூடியவர். நஞ்சினை அடக்கிய திருநீலகண்டர் அவரே அதிகை வீரட்டனரே ஆவார்.
நாகம் கொப்பளித்த கையர் நான்மறையாடி பாடி மேகங்கள் கொப்பளித்த திங்கள் விரிசடை மேலும் வைத்து பாகம் கொப்பளித்த மாதர் பண்ணோடு பாடியாட ஆகம் கொப்பளித்த தோளார் அதிகை வீரட்டனாரே. இறைவன் அரவினை கங்கணமாக கட்டிய கையினர் நான்மறைகளை பாடும் திருவாயினர் மேகமிடையே தவழும் பிறைச்சந்திரனையும் சடைமுடியில் வைத்த சீலர். உமையானவள் தான் பாட பெருமானையே அதற்கேற்ப திருநடனம் புரிய செய்யும் நிலை கொண்டு மாதொரு பாகனாகவும் பிற நிலைகளில் தனித்தும் பின்னர் ஒன்றாகி இணைந்து வாழும் பெரியவர் அப்பெருமானே அதிகை வீரட்டனாரே ஆவார். பரவு கொப்பளித்த பாடல் பன்னுடன் பத்தர் ஏத்த விரவு கொப்பளித்த கங்கை விரிசடை மேவ வைத்து இரவு கொப்பளித்த கண்டர் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார் அரவு கொப்பளித்த கையர் அதிகை வீரட்டனாரே. இறைவன் அடியார்கள் போற்றி புகழும் இசைமிக்க பாடல்களை ஏற்று நல்லருள் புரிபவர். விரிந்த சடையில் கங்கையை தரித்தவர். கரிய நஞ்சினை அடக்கிய திருநீலகண்டர். போற்றி புகழும் அடியார்களின் இடரை தீர்க்கும் இனியர். அரவினை கங்கணமாக கொண்டவர் அவரே அதிகை வீரட்டன் ஆவார். தொண்டை கொப்பளித்த செவ்வாய் துளியுடைய பறவையல்கு குல்கொங்க கொண்டை கொப்பளித்த கோதை கோல் வளைபாகமாக வண்டு கொப்பளித்த தீந்தேன் வரிக்கயல் பருகி மாந்த கண்டை கொப்பளித்த தென்னீர் கெடில வீரட்டனாரே. பவளத் திருவாயும் துடியுடையும் கெண்டை விழியும் பரந்த அல்குலும் நீண்ட கூந்தலும் கொண்டை அலங்காரமும் விளங்கும் உமையை பாகமாக ஏற்றி விளங்கும் பெருமான் வண்டுகள் ரீங்காரம் செய்தற்குரிய மலர்களில் தேனை பருகி கயல்கள் விளங்கும் கெடிலையாற்றின் கரையில் விளங்கும் வீரட்டனரே ஆவார். திருச்சிற்றம்பலம்.